அன்புள்ள சக தயாரிப்பாளர்களுக்கு திருமலையின் பணிவான வணக்கம். ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் நான் ஒவ்வொரு பதிவும் செஞ்சிட்டு இருக்கேன். தமிழ் சினிமாவின் மீது அக்கறை கொண்டு படங்கள் தயாரிக்க வேண்டும் என்று பல கனவுகளோடு பல இயக்குநர்களை உருவாக்கக்கூடிய மிகச்சிறந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களுக்கும் இந்த பதிவு. காரணம், ஒரு தயாரிப்பாளர் புதுசாக வந்து படம் தயாரிக்கிறவர் நான் அஞ்சு கோடி போட்டு பத்து கோடி எடுப்பேன்ற கனவுகளில் யாருமே வந்து படம் எடுப்பது இல்லை. ஒருவரை உயர்த்தி நிற்பதற்காக அவருடைய ஆசை கனவுகளை சினிமாவின் வழியாக தானும் ஒரு தயாரிப்பாளர் என்ற அங்கீகாரம் வேண்டும் என்கின்ற ஒரு மிக தைரிய நம்பிக்கையோடு அடுத்தவர்களை தூக்கி நிறுத்துவதற்காக ஆரம்பிக்கப்படுவதுதான் தயாரிப்பாளர்கள். தொண்ணூறு விழுக்காடு தயாரிப்பாளர்கள் அப்படிதான் சினிமாவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்காக தான் இந்த சினிமா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பத்து விழுக்காடு தயாரிப்பாளர்கள் மட்டுமே ஃபைனான்ஸையும் சினிமாவை நம்பி மட்டுமே தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமே சினிமா என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது அல்ல சினிமா. புதிய புதிய இயக்குநர்கள் எப்படி வெளியே வந்து நூறு கோடி ஐம்பது கோடி என்று சம்பளம் வாங்குகிறார்களோ அதே போல் ஒரு புதிய தயாரிப்பாளர்கள் வருடத்திற்கு இருநூறு தயாரிப்பாளர்கள் குறைந்தது தயாரிப்பாளர் சங்கத்தில் இந்த நான்கு மாதங்கள் செயற்குழுவே நடக்காமல் இருந்த காலகட்டத்தில் ஐம்பத்தி நாலு புதிய உறுப்பினர்கள் தயாரிப்பாளர் சங்கத்திலே ஆல்மோஸ்ட் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சங்கத்திற்கு வந்திருக்கிறது. இந்த பணம் தான் தயாரிப்பாளர் சங்கத்தையும் அங்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவத்தையும் அங்கு இருக்கக்கூடிய ஊதிய தொகையும் இதன் வழியாகவே சங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொறுப்பாளர்களுக்கும் நான் தொடர்ந்து சொல்லுவது, முப்பத்தி மூணு பொறுப்புக்கு கடமைப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் யாரும் வேர்வை சிந்தி சங்கத்திற்கு வருமானத்தை ஈட்டி யாருக்கும் எந்த உதவியும் செய்யவில்லை. தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் தொடர்ந்து குரல் பதிவு செய்வதற்கு காரணமே இந்த முப்பத்தி மூணு உறுப்பினர்களும் மிக தெல்ல தெளிவாக இது நம்மளுடைய கடமை, இந்த பதவி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சேவை என்று நினைத்து ஒவ்வொருவரும் வேலை செய்தால் தமிழ் சினிமாவில் இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடப்பு சங்கத்திற்கும் பெப்சிக்கும் தயாரி சங்கமாய் நினைக்கக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்திருக்காது. இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கலவரத்தில் நிற்பதற்கு முழு காரணமே தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு முரளி அவர்கள்தான். இரண்டு ஆண்டுகள் பதவி வகித்தார். கொரோனா காரணம் சொல்லி கோயிலாக இருந்த தயாரிப்பாளர் சங்கத்தை ரோட்டிலே நிறுத்திவிட்டார். மீண்டும் தான் அரசாங்கம் என் கையிலே இருக்குது என்று சொல்லி சொல்லி மீண்டும் இவர் பதவிக்கு வந்தால் உறுப்பினர்களுக்கு நல்லது நடக்கும், அரசாங்கம் அரவணைப்பாக இருக்கணும் என்று நிறைய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து விட்டோம். அந்த அணியில் நான் போட்டியிட்டு வெற்றி பெற்று இருப்பதே மிக கேவலமாக நினைக்கிறேன். காரணம், எந்த வேலையும் என்னுடைய உறுப்பினர்களுக்கு செய்யாத இந்த பதவி எதற்காக? என்னுடைய மூன்று நான்கு உறுப்பினர்கள், உதாரணத்துக்கு அண்ணன் செல்வமணி அவர்களும், அண்ணன் டி சிவா அவர்களும், அண்ணன் வி சி குகநாதன் அவர்களும், அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், இப்படி ஒரு ஐந்து நபர்கள் என்னை மிக எப்பொழுதும் நேசிக்கக்கூடியவர்கள். இவர்கள்தான் நீ தயவு செஞ்சு வெளியிலே நிற்க வேண்டாம், தனியாக நிற்க வேண்டாம், முதல் முறையாக நீங்கள் வந்து செயற்குழு நிற்க வேண்டும் என்று, நான் செயற்குழுவே நிற்கக்கூடாது, செயலாளருக்கு தான் நிற்பேன் என்று பிடிவாதமாக களத்தில் இறங்க வேண்டும் என்று வேலை செய்கிற போது இவர்கள் சொன்ன வார்த்தையை மீறாமல் இந்த அணியிலே நின்று எனக்கு பெருவாரியான ஓட்டு போட்டிருக்கக்கூடியவர்கள் என்னுடைய உறுப்பினர்கள். இன்று தயாரிப்பாளர் சங்கம் தத்தளித்துக் கொண்டிருப்பதற்கு பெப்சியும் நடப்பு சங்கமும் இன்று என்ன முடிவெடுக்க முடியாமல் தவிப்பதற்கும், தயாரிப்பாளர் சங்கம் என்ன முடிவெடுப்பது தயாரிப்பதற்கும் இருபத்தி மூன்று செயற்குழு இருபத்தி ஓரு செயற்குழு நடைபெற்று விட்டது. நான்கு செயற்குழுவே நடக்கவில்லை. பைலா பிரகாரம் செயற்குழு நடக்கவில்லை என்று சொன்னால் சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பதவி காலமும் சட்ட பிரகாரம் இது செல்லாது. ஆனால் தவறு மேல தவறு செய்து கொண்டே இருக்கக்கூடிய தலைவர் முரளி அவர்கள் தொடர்ந்து பெப்சிக்கும் நடப்பு சங்கத்துக்கும் நல்லவர் போல இருந்து அவர்களுக்கு நல்லவராகவும் தயாரிப்பாளர்களுக்கு ரூமிலே பேசும்போது நல்லவராக இருந்து கொண்டு ஒட்டுமொத்த சங்கத்திற்கு பிரிவினை வருவதற்கு முதல் நபர் தலைவர் முரளி அவர்கள் மட்டும்தான். என்னை தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து செயற்குழுவிலிருந்து நீக்க வேண்டும், தூக்க வேண்டும் என்று நினைத்தால் நானே விலகிக் கொள்வதற்கு ரெடியாக இருக்கின்ற பல முறை பதிவு செய்துவிட்டேன். ஆனால் இந்த சங்கத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரே நபர் தலைவர் முரளி அவர்கள் மட்டுமே. இரண்டரை கோடி ரூபாய் செயற்குழுவில் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் இந்த விழா நடைபெற்றால் வருகிறதோ வருமானம் வரவில்லையோ தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் பொறுப்பு, இரண்டரை கோடி ரூபாய் நிதியாக வைப்பேன் என்று சொன்ன முரளி அவர்கள் ஒரு ரூபாயும் வைக்காமல் பெப்சிக்கும் மூணு கோடிக்கு மேல் வேலை செய்த தொழிலாளர்களுக்கும் பணத்தை கொடுக்காமல் பதினைந்து ஆண்டு பதினைந்து மாதங்களாக அதற்கு பதிலே இல்லாமல் நாளை வா இன்று வா நாளை வா நாரதரை போல இவர் தொடர்ந்து சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பிரித்து பத்து இசி மெம்பரை சூழ்ச்சி பண்ணி அவர்களையும் பிரித்து அந்த செயற்குழு உறுப்பினர்களையும் கேள்வி கேட்க விடாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாக்கும் தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய தலைவர் முரளி அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து பதவி விலகானால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் வழிகாட்டக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அதற்கு உண்மையான தலைவன் உட்கார்ந்து அமர்ந்தால் பெப்சி மட்டுமல்ல, நடப்பு சங்கம் மட்டுமல்ல, விநியோக சங்கம் மட்டுமல்ல, திரையரங்கள் அல்ல, சுமூகமான உடன்படிக்கையை நேரடியாக முடிவுகள் கிடைக்கும். காரணம், யார் பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் இவர் கலந்து கொள்வதே இல்லை. கண் துடைப்பு நாடகத்தை நடத்தி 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 ஒட்டுமொத்த தயாரிப்பாளர் சங்கத்தையும் கடைத்தெருவில் நிறுத்திருக்கக்கூடிய தலைவர் பதவி விலகினால் மட்டுமே தமிழ் சினிமாவை மாற்றத்தை நோக்கி செல்லும். இல்லை என்று சொன்னால் தமிழ் சினிமா மாற்றத்தில் நடந்து கொண்டே இருக்கும். திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தத்தளித்துக் கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இயக்குனர் தயாரிப்பாளர் திருமலை.